புதுச்சேரியில் புனித பேட்ரிக் முதுநிலைப்பள்ளி மாணவர்கள் பிளஸ் டூ அரசு பொதுத் தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார்கள். ஒரு சிறப்பு பார்வை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பிளஸ் டூ அரசு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று மே ஆறு அன்று வெளியிடப்பட்டது. இதில் புதுச்சேரி சாரதாம்பாள் நகரில் அமைந்துள்ள புனித பேட்ரிக் முதுநிலைப்பள்ளி மாணவர்கள் இவ்வாண்டும் தொடர்ச்சியாக நூறு சதவீத தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார்கள். தேர்வு எழுதிய இருநூத்தி இருபத்தி மூன்று மாணவர்களும் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். எழுபத்தி ஐந்து சதவீதம் மேல் நூற்றி முப்பத்தி ஒன்பது மாணவர்கள் டிஸ்டிங்ஷனில் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். மாணவி லக்ஷ்ணா தேவி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு மதிப்பெண் பெற்று பள்ளி அளவில் முதலிடத்தையும், தர்ஷினி, சரண் ஆகியோர் ஐநூத்தி எண்பது மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடத்தையும், சுதிக்ஷா ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்று இப்பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். தமிழில் தர்ஷினி, சரண், நிஷாஸ்ரீ ஆகியோர் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்று முதலிடத்தையும், பிரெஞ்சு பாடத்தில் லக்ஷனா தேவி, சுதிக்ஷா, சுஜிதா, நர்மதா, சுபாஷினி ஸ்ரீ, ஃபஹிமா, ஹரிஷ்மா, யோகபிரியா, சாராபானு, ஆகாஷ் ஆகியோர் நூறு மதிப்பெண் பெற்று முதலிடத்தையும், ஹிந்தியில் ஹரிஷ் தொண்ணூத்தி மூன்று மதிப்பெண் பெற்று முதலிடத்தையும், ஆங்கிலத்தில் சுதிக்ஷா தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண் பெற்று முதலிடத்தையும், கணிதத்தில் கிரண்குமார், டிமிட்ரி டெரில், கிரீஷ்குமார் ஆகியோர் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்று சிறப்பிடத்தையும், இயற்பியலில் தர்ஷினி, டிமிட்ரி டெரில் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்று சிறப்பிடத்தையும், வேதியியலில் சரண் தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்ணும், உயிரியலில் சரண் தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்ணும், கணிப்பொறி அறிவியலில் குரு ரத்தினம், சந்தீப் அண்ணாமலை, ஷைலு ஆகியோர் நூறு மதிப்பெண் பெற்று சிறப்பிடத்தையும், வணிகவியலில் லக்ஷணாதேவி நூறு மதிப்பெண்ணும், கணக்கியல் படிப்பில் லக்ஷணாதேவி தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்ணும், பொருளாதார படிப்பில் லக்ஷணாதேவி, தேனம்மை, பால ஆதித்யா ஆகியோர் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்றும், வணிக கணித பாடத்தில் லக்ஷணாதேவி, பால ஆதித்யா தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று சிறப்பிடத்தை பெற்றுள்ளார்கள். சிறப்பிடம் பிடித்த மாணவர்களை பள்ளி தாளாளர் திரு ஃபெட்ரிக் ரெஜிஸ், மருத்துவ இயக்குநர் ஜீதா ஃபெட்ரிக், பள்ளி முதல்வர் அல்போன்சில்டா, ஆலோசனை குழு உறுப்பினர்கள் சீதாராமன், முத்தானந்தம் ஆகியோர் இனிப்புகள் மற்றும் சால்வைகள் அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர் பெருமக்கள் திரு நடராஜன், திரு செல்வம் எமில், திரு இளவழகன், திருமதி வாசுகி ஆகியோர் உடனிருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.